கன். இது என்னோட கன். இதுவே நீயே உன்னை சுட்டுக்கிட்டனா டியூட்டி பீரியட்ல சூசைட்னு உன் வீட்ல ஒருத்தருக்கு வேலை கிடைக்கும். அந்த கன் ஏதாவது என் பக்கம் திரும்புச்சு நான் உன்னை சுட்டுருவேன்.
I love you so much.
அது வடபண்ணை.
உங்களை இப்படி பாக்குறதுக்கே மனசு கஷ்டமாகுது.
ஏ பூமுட்டை, நீ சொல்லிதான் வானர கீரல போட்டு கேஷ் எடுத்து உள்ள இருக்கான். கொக்கரக்கம் நீ தான் வெளியே எடுக்கணும்.
கூவின் கூவின் குப்புறப்படுக்கிற மாதிரி தானே ஈசை நினைச்சீங்களா? லல், கஷ்டம்டா.
ஓவரா பேசி இருக்காங்க ஒப்பத்தா, அவனுக்கு ரெண்டு கீரல போடு.
ஓனர் கதவு இழு-
But that's simply not possible.
Why isn't it possible?
It's just not.
Why not, you stupid bastard?